மானிட பிறவியை காக்க மண்ணில் பிறந்தவளே, நாங்கள் உன்னை மனதார வணங்குகிறோம். ஓம் சப்த கன்னிமார் சுவாமியே போற்றி. ஏழு சக்தியாக திகழ்பவளே போற்றி. ஓம் சப்த கன்னிமார் சுவாமியே போற்றி. எங்கள் குலதெய்வமே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. எங்கும் எதிலும் இருப்பவளே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. எங்கள் கஷ்டங்கள் நீங்க அருள்பவளே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. எங்கள் பிள்ளைகள் திருமணம் நடக்க அருள்பவளே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. எங்கள் தொழில் நல்லபடி நடக்க அருள்பவளே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. எங்களை நோய் நொடியிலிருந்து காப்பவளே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. எங்கள் சங்கடங்களை தீர்ப்பவளே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. எங்களுக்கு கேட்ட வரம் கொடுப்பவளே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. குழந்தை வரம் அளிப்பவளே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. இன்னல்களை போக்குபவளே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. வரத்தின் வள்ளியே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி. ஓம் saptha kannimar சுவாமியே போற்றி.